Tamil 100 அறிந்ததும் அறியாததும். Health tips. உலர்ந்த பழங்களில் முக்கியமான ஒன்று தாங்க உலர்ந்த திராட்சை. இதில் அடங்கியிருக்க ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள், மினரல்ஸ் போன்றவை நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிற ரொம்பவே பயன்படுதுங்க. உலர்ந்த திராட்சைகள் நம்ம பயன்படுத்தும் போது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறவும், உடலில் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், உலர் திராட்சையை சாப்பிடுவது மூலமாக ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை அதிகரிக்கவும் செய்யுது. இந்த உலர் திராட்சையை தண்ணீரில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா வேகமாக உணவு செரிமானம் ஆகிறதுக்கும் அசிடிட்டி, வாயு தொல்லை போன்றவை வராமல் தடுக்கவும் பயன்படுதுங்க. மேலும் இது மலச்சிக்கல் பிரச்சனை தீரவும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கவும் ரொம்பவே பயன்படுதுங்க. இதில் அடங்கியுள்ள கால்சியம் பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலிமை சேர்க்கவும், உலர் திராட்சையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் இரத்த சோகை போன்ற நோய்கள் வராமல் தடுக்கவும் உடல் எடை குறையவும் ரொம்பவே பயன்படுங்க. அதனால் தினமும் ஒரு 2 திராட்சை பழமாவது கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற உடல்நலம் சம்பந்தமான தகவல்களுக்கு Tamil 100 யூடியூப் சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tamil 100 அறிந்ததும் அறியாததும்.